அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்ற நாம் முஸ்லிம் கிதாபின் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து ஹதீஸினை பார்ப்போம். அறிவிப்பாளர் அபு சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு ஆண் மற்றொரு ஆணுடைய மறை உறுப்புகளை பார்க்க வேண்டாம், ஒரு பெண் மற்றொரு மற்றொரு பெண்ணுடைய மறை உறுப்பை பார்க்க வேண்டாம், ஒரு ஆணும் மற்றொரு ஆணும் ஒரே ஆடைக்குள் இருக்க வேண்டாம், ஒரு பெண்ணும் மற்றொரு பெண்ணும் ஒரே ஆடைக்குள் இருக்க வேண்டாம் என்று கூறுகிறார். இன்னொரு ஹதீஸ், இந்த ஹதீஸில் ஒரு சஹாபா கேட்கிறார், நாம் எதை எந்த மறை உறுப்பை காமிக்கலாம், எந்த மறை உறுப்பை நாம் காக்க வேண்டும், காமிக்கக்கூடாது என்று கேட்கிறார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தம் மனைவி அடிமைகளை தவிர மற்ற எவருக்கும் தன்னுடைய மறை உறுப்புகளை காமிக்க வேண்டாம், உங்களால் எவ்வளவு மூடிக்கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு தன்னுடைய மறை உறுப்புகளை மற்றவர்களிடந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இந்த ஹதீஸ் திர்மிதி இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று, முவாவியா பின் ஹைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸினை நாம் அமல் செய்வோம், ஷேர் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.